சில விஷயம் அந்த 6 மாதம் அந்த கேப்லேயே நாங்கள் எதுவும் பேசிக்காமல் அவங்க உடம்ப வருத்திக்கிறது, நம்ம அதை பார்த்தோன்னா நம்ம வருத்திக்கிறது அப்படின்ற மாதிரியே போயிட்டு இருந்தது.
உங்களோட லவ்வுக்கு உங்களோட அண்ணி எவ்வளோ சப்போர்ட்டாக இருந்தாங்க? ஏன்னா ஃபர்ஸ்ட் அவங்ககிட்ட தான் நீங்கள் சொல்கிறீங்க, அண்ணன் சொல்கிறதுக்கு மேலே.
எங்கள் அண்ணி தான் மெயின் பில்லரு.
ஆக்சுவலாக அவ்வளோ அடமெண்ட்டாக இருந்த ஒரு ஆள், 6 மாசமா கொஞ்சம் டிஸ்டன்ஸ்லாம் கீப் அப் பண்ண ஒரு ஆளை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சாங்க அவங்க அண்ணி?
பேசி பேசி கரைச்சிட்டோம்.
பேசுறது ஒரு பக்கம், நான் சாப்பிட மாட்டேன், போய் ரூம்க்கு அது சாத்திப்பேன். அண்ணன் வந்தோடனே சாப்பிட்டுச்சா, ஆனால் பேச மாட்டார். ஆனால் அண்ணிக்கிட்ட கேட்பாங்க, பாப்பா சாப்பிட்டுச்சா? அவங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டினியூவாக இதே நடந்துகிட்டே இருந்தது. அவருக்கு வந்து அவர் என்னை தாங்கினவர் இல்லை, அப்போது நான் கஷ்டப்படுறது அவர் பிடிக்கல. மெயின் ரீசன் அதுதான்.
பாசம் கொஞ்சம் ஜாஸ்தி.
அதான் அஃபெக்ஷனால அது பாசத்தால் ஜெயிச்சது ஓப்பனாக.
அக்செப்ட் பண்ணிக்காச்சு, ஜெயிச்சது.
ஸோ எங்களது வந்து லவ் கம் அரேஞ்ச்.
ஓகே, நீங்கள் லவ் சொல்லிட்டீங்க, அவங்க கொஞ்சம் டைம் வேணும்னு கேட்டாங்க, கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. அந்த டைம், அந்த மீன் வெயில் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு அந்த டைமு?
என் நண்பரை இழந்தேன். ரொம்ப நாள் நாங்கள் இழந்தது வந்து சொல்லிக்க முடியாத வருத்தம். அது எப்படின்னாக்கா, ஒவ்வொரு பிக்கப்பும் எல்லாமே எங்களோட பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல கால் எனக்கு தான் வரும், நீ போகலாம் அடுத்து நீ இது பண்ணு. அப்படியே உடனே உடனே நான் ஃபோன் பண்ணக்குள்ளெல்லாம் ஃபோன் பண்ணாத மாரி ஆயிடுச்சு. நிறைய இழப்பு, அப்படியே மனக்கசப்பு, அந்த ஃப்ரீடம் இல்லாமல் இருந்தது.
மனக்கசப்பு வந்துருச்சு,
அங்கேருந்து எந்த ஃபோனும் உடனே வர்றது கிடையாது. ரொம்ப தாங்க முடியாத வலி இருந்தது நிறையா.
ஸோ இப்போ உங்களுக்கு வந்து 2 ஃபேஸ் இருக்குது. ஒன்று வந்து உங்களோட ஒய்ஃப் வந்து ஓகே சொல்கிறதுக்கு முன்னால், ஓகே சொன்னதுக்கு அப்புறம். ஓகே சொல்கிறதுக்கு முன்னால் உங்கள் மனநிலை என்னவாக இருந்துச்சு? ஓகே சொன்ன பின்னால் நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தீங்க?
பிரபுதேவா மாரி டான்ஸ் ஆடினேன்.
ஓகே சொல்கிறதுக்கு முன்னால்
ஹிமாலயா மலை மேலே ஏறி இருந்தேன்.
இப்போ ஆக்சுவலாக ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது? முன்ன வந்து அண்ணன் அவங்க ரெண்டு அண்ணனுக்கும் அவங்க ஃப்ரெண்டுக்கும் இருந்த ரிலேஷன்ஷிப்பு, அதுக்கப்புறம் இருந்த ரிலேஷன்ஷிப்பு, இதெல்லாம் சுமூகமாயிடுச்சா இல்லை வந்து இன்னும் வந்து கொஞ்சம் சின்ன கேப் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா?
இல்லை, ரொம்ப டீப் ஆயிட்டாங்க இப்போதான். ஸோ எங்களை விட எங்களுக்கு அதிகமாக சர்ப்ரைஸ் கிடைக்குது. என்னன்னா ஃபஸ்ட்டு அண்ணன் கிட்ட மட்டும் வரும், இப்போ டபுள் சைடும் வருது. அதுதான்.
ஓ, அண்ணன் உங்களுக்கு சர்ப்ரைஸ் மட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க, இப்போ இங்கேருந்து வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே,
ஏதாவதுன்னா உடனே எனக்கு 3 பேரும், அதாவது 2 கண்ணு தான் ஆக்சுவலி, ஆனால் 3 பேரும் எனக்கு முக்கியம்.
இன்னைக்கு உங்கள் ஃப்ரெண்டே உங்களுக்கு மாப்பிள்ளையா வந்தாச்சு. இப்போ உங்கள் மனநிலை எவ்வளோ இருக்குது, எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க? ஆக்சுவலி
எங்களுக்குள்ள அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு இப்பயும் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஒன்றும் அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
இன்னும் கூடி இருக்கு.
ஆமாம், சந்தோஷமாக இருக்குது. அவங்க தங்கச்சியும் நல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு 2 குழந்தையாயிடுச்சு.
ரைட்,
நல்லா நல்லா ஃபேமிலி மூமெண்ட் நல்லா போயிட்டுருக்கு அவங்களுக்கு.
Super super good. வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார்.
ஓகே, உங்களோட
அண்ணா அண்ணி என்னோட ஃப்ரெண்டு எங்கள் அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
ஓகே, உங்களோட ஃப்ரெண்டு அண்ணனை கல்யாணம் பண்ணிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்டுக்கு எத்தனை வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பு?
10th friendship.
10th 4 வருஷம்.
ஒரு 4 இயர்ஸ். 4 இயர்ஸ்க்கு அப்புறமா தான் அவங்க லவ் பண்ணுறதே எனக்கு தெரியும்.
அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ வருஷம் லவ் பண்ணாங்க?
ஒரு 2 இயர்ஸாக. அவங்க எங்கள் வீட்டுக்கு வருவாங்க போவாங்க, அண்ணா கிட்ட பேசியிருக்காங்க, எல்லாமே செஞ்சுருக்காங்க. எனக்கு எதுவுமே தெரியாது. ஃபோனில் அப்போ பட்டன் ஃபோன் தான் இருந்துச்சு. ஃபோனில் அண்ணா வந்து இவளோட நம்பரை மை லைஃப்னு சேவ் பண்ணி வச்சுருந்தார்.